Limca book of record, Kalam book of record எதுக்கு போனாலும் அவங்க கேட்குறது ஒரு பெரிய தொகை. அவார்டு வாங்கி கொடுக்கறதுக்காக கவர்மெண்ட்டில் எவ்வளவோ போராடினோம். ஆனால் எல்லா போராட்டம் வீண் தான். அவங்க கேட்குறது ஒரே விஷயம் பணம், சிபாரிசு. எங்கே
வெற்றிவேலன் ஒயில் கும்மி மற்றும் கஞ்சிகோணம்பாளையம் இளம் காளைகள் பாரம்பரிய ஒயில் கும்மி குழு இணைந்து ஈச்சனாரி பகுதியில் உள்ள ஜஸ்மா தேவி மகால் வளாகத்தில் ஒயிலாட்ட அரங்கேற்றம். சுமார் 7 மணி நேரத்திற்கு மேலாக நடைபெற்ற இந்த ஒயிலாட்டத்தை ஈச்சனாரி சுற்றுவட்டார பொதுமக்கள் ஆர்வமுடன் கண்டு ரசித்தனர். இதைத் தொடர்ந்து நிர்வாகிகள் கூறியதாவது: சீராபாளையம் புதூர் கிராமம் தோன்றி சுமார் 50 வருட காலம் ஆகிவிட்ட நிலையில் இந்த கிராமத்தில் உள்ள குழந்தைகள், ஆண்கள், பெண்கள் அனைவரும் ஆர்வமுடன் பயின்ற இந்த ஒயில் கும்மி அரங்கேற்றத்தை அனைவரின் வேண்டுகோள் மற்றும் எதிர்பார்ப்புக்கு இணங்க ஊர் திருவிழா போல ஏற்பாடு செய்யப்பட்டது. எங்கள் பகுதியில் விழா எடுப்பதற்காக கோவில் எதுவும் இல்லாத நிலையில் இந்த அரங்கேற்றத்தை ஒரு திருவிழா போல நடத்த வேண்டும் என பொதுமக்கள் ஆசைப்பட்டனர். அதற்காக வெற்றிவேலவன் கும்மி மகளிர்கள் முளைப்பாரியிட்டு 9 நாட்கள் விரதமிருந்து இந்த ஊர் ஒற்றுமைக்காகவும் ஊர் நலனுக்காகவும் இந்த அரங்கேற்றத்தை சிறப்பாக நடத்த விரும்பினர். பொதுமக்களின் விருப்பத்தை நிறைவேற்ற இப்பகுதி வாழ் நல்லுள்ளம் கொண்ட பெரியவர்களின் கடினமான உழைப்பு மற்றும் ஒத்துழைப்பின் பேரில் இந்த அரங்கேற்ற விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த ஒயில் கும்மி பயிலவும் அரங்கேற்றவும் நிகழவும் பழனி பாத யாத்திரை குழுவினர், ஊர் பெரியவர்கள், வெற்றிவேலவன் கும்மி மகளிர்கள் மற்றும் இளைஞர்கள் பெரிதும் உறுதுணையாய் இருந்தது குறிப்பிடத்தக்கது. நிகழ்ச்சியின் முடிவில் நடன கலைஞர்கள் மற்றும் துணை பயிற்சியாளர்களுக்கு நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியில் ஒருங்கிணைப்பாளர்கள், ஊர் பெரியவர்கள் மற்றும் பொதுமக்கள், பழனி பாத யாத்திரை காவடி குழு மற்றும் சமத்துவ சர்வ மங்கள சீரபாளையம் புதூர் குடியிருப்போர் நல சங்கம், வெற்றிவேலவன் ஒயில் கும்மி குழுவினர் உட்பட ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.
வணக்கமுங்க, என் பெயர் சதீஷ்குமாருங்க. வெள்ளலூர் கஞ்சிக்கோணம்பாளையம் இளங்காளைகள் கிராமிய கலைக்குழுவில் நான் ஒரு அங்கத்தினராக அங்கே இருக்கிறேங்க. எங்கள் கலைக்குழு இன்றைக்கி ஒரு அரங்கேற்றம் இங்கே பெருசாக பண்ணியிருக்கிறோம். இதில் ஒரு 200 ஆட்டக்கலைஞர்கள் வந்து இன்றைக்கி பங்கு பெற்றுக்கிட்டாங்க. இதில் முழு அரங்கேற்றம் ஆரம்பத்துலேருந்து முடிவு வரைக்கும் வள்ளி திருமணம், ஒயில் கும்மி நிகழ்ச்சியில் வள்ளி திருமணம் அப்படிங்கிற ஒரு கதையை நம்ம பாராயணம் பண்ணியிருக்கிறோம். இது மாதிரி நிறையா நிகழ்ச்சிகள் அரங்கேற்றம் நாங்கள் பண்ணிட்டோம். கணக்கு சொல்கிறக்கெல்லாம் இல்லைங்க, அந்தளவுக்கு நிறையா பண்ணியாச்சு. இதில் ஆடுறவங்க எல்லாத்துக்கும் எங்கள் கலைக்குழுவின் சார்பாக வாழ்த்துக்களையும் இந்த நிகழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுத்த இந்த பகுதி வாழ் மக்களுக்கு எங்கள் கலைக்குழுவின் சார்பாக நன்றியும் தெரிவிச்சுக்கிறோம். மேலும் எங்கள் வாத்தியாருக, எங்கள் எல்லாத்துக்கும் பெரிய ஆசிரியர் செலக்கரச்சல் வெள்ளிங்கிரி ஐயா, அவர் தான் எங்களுக்கு இந்த கதையை சொல்லி கொடுத்து என்ன பண்ணணும் எப்படி பண்ணணும்னு இன்றைக்கி வரைக்கும் வழிநடத்தி கொண்டு வந்துட்டு இருக்காருங்க. இதே போல் ஒயிலாட்டம், சிலம்பாட்டம், துடும்பாட்டம், பறையாட்டம், காவடியாட்டம் எல்லா ஆட்டமும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துக்கும் பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருக்கோம், இலவச பயிற்சியாக. எதுக்காகனா இதை காசு வாங்கி சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது அப்படிங்கிறது எங்கள் பெரியோர்கள் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது. அதை இன்றைக்கி வரைக்கும் நாங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த நிகழ்ச்சி இன்றைக்கு நிறைவு பெற்றது. இனி அடுத்த ஒரு நிகழ்ச்சி அக்டோபர் 12ஆம் தேதி வெள்ளலூரில் ஒரு பெரிய அரங்கேற்றமுங்க. கிட்டத்தட்ட இந்த நிகழ்ச்சி நடந்து 50 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னு எங்கள் வாத்தியார் சொல்லியிருக்காரு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, அனைத்து கேரக்டரும் இப்போ நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா, கதையில் முருகர், வள்ளி, நாரதர், சேடிமார்கள், நம்பிராஜன் இவங்க எல்லாருமே இண்டிவிஜுவலாக அவங்கவுங்களே அந்தந்த ரூபத்துக்கு தகுந்த மாதிரி வேஷம் போட்டுட்டு அவங்கவுங்களே வசனம் பேசி மேடையில் வந்து நாடகம் நடிக்க போகிறாங்க. அந்த நாடகம் நடிச்சுட்டு அந்த கதையில் எந்த இடத்துல என்ன பாட்டு வருமோ அந்த பாட்டை வந்து கீழே மக்கள் வந்து டான்ஸ் ஆட போகிறாங்க. இது ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சி. ஒரு 7 மணி நேரம் தொடர்ந்து பிரேக்கே இல்லாமல் நடக்க போகுதுங்க.
அது ஏதாவது சாதனை நிகழ்ச்சியாக பண்ண போகிறீங்க?
சாதனைக்கு பண்ணலாங்க. ஒரே விஷயந்தாங்க, இன்றைக்கி சாதனைக்கு Limca book of record, Kalam book of record எதுக்கு போனாலும் அவங்க கேட்குறது ஒரு பெரிய தொகை. நம்மளால் அந்த தொகையெல்லாம் சரி பண்ண முடியாதுங்க. அதனால் எங்கள் வாத்தியார்களுக்கு எங்கள் சங்கத்தின் சார்பாக இளங்காலையில் கிராமிய கலை சங்கம் சொல்லி நாங்களே ஒன்று வச்சுருக்கிறோம். அந்த சங்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு 10 பேர் சேர்ந்து இருக்கிற வாத்தியார்களுக்கு அவார்டு வாங்கி கொடுக்கறதுக்காக கவர்மெண்ட்டில் எவ்வளவோ போராடினோம். ஆனால் எல்லா போராட்டம் வீண் தான். அவங்க கேட்குறது ஒரே விஷயம், பணம், சிபாரிசு. எங்கே போனாலும் அது நம்மளுக்கு பெரிய ஸ்ட்ரகிள். அதுக்கு நம்ம செலவு பண்ணுறதுக்கு, மக்கள் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு நம்ம ஏதாவது பண்ணலான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நம்ம கலை சங்கத்தின் சார்பாக நம்ம வந்து கலை காவலர் விருது கொடுக்க போகிறோமுங்க.